சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் வரும். திருச்சிற்றம்பலம். எத்தம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் கோவர்த்தன அம்பிகை முருகனாகிய அருமை கைலாயநாத பெருமானுடைய திருவடி தாமரைகளையும் அருட்குருநாத பெருமானுடைய திருவடி தாமரைகளையும் இந்த ஒன்றும் போதா நாயனையும் இந்த செந்நெறியில் ஆட்சிப்படுத்தி வருகின்ற ஆசிரியர் மக்களின் திருவடி தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் நம்முடைய இல்லங்களிலும் கோவில்களுக்கும் சென்று நவராத்திரி வழிபாட்டினை அம்மையை ஆதிபராசக்தியை கண்ணால் கண்டும் இல்லங்களில் கொலு வைத்தும் வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வழிபாடு எதற்காக நாம் வழிபாடு செய்ய வேண்டும், அதற்கான வரலாறு என்ன, அது எப்பொழுதிலிருந்து நம்ம இடம் வந்தது என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன், பரம்பொருளாகிய இறைவன் நம் மீது கொண்ட கருணையினால், யார் மீது? நம் மீது கொண்ட கருணையினால் நமக்கு அருளும் வண்ணமாக நம்மை எல்லாம் படைப்ப படைப்பதற்காக எல்லாம் வல்ல அம்மையை இந்த பூ உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறார், படைக்க செய்கிறார். யாரை? நம் அனைவரையும் படைக்க செய்கிறார் எல்லாம் வல்ல பெருமான். அப்படி படைக்கும் போது உயிர்களை நான்கு வகையாகவும், நான்கு வகையான தோற்றம், ஏழு வகையான பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்களுக்கும் எல்லாம் வல்ல அம்மை நம்மை ஆட்படுத்துகிறாங்க. அது என்ன நாலு வகையான பிறப்பு, ஏழு வகையான தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள்? நாம் எத்தனை வகையான பிறப்பு எடுக்கிறோம் என்பதுதான் இந்த நான்கு வகையான தோற்றம், ஏழு வகையான பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள். அது என்ன என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். முதலில் நான்கு வகையான தோற்றம். முட்டையிலிருந்து பிறப்பது, வியர்வையிலிருந்து பிறப்பது, ரத்தத்திலிருந்து விதையிலிருந்து பிறப்பது, கருப்பையிலிருந்து பிறப்பது. இதுதான் நான்கு வகையான தோற்றம். ஏழு வகையான பிறப்பு. நாம் தாவரங்க தாவரங்களாக பிறக்கின்றோம், ஊர்வனவாக பிறக்கின்றோம், நீர் வாழ்வனவாக பிறக்கின்றோம், மனிதர்களாக பிறக்கின்றோம், பறவைகளாக பிறக்கின்றோம், விலங்குகளாக பிறக்கின்றோம், தேவர்களாக பிறக்கின்றோம். இதுதான் ஏழு வகையான பிறப்பு. அடுத்து எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள். அதில் தாவரங்கள் பத்தொன்பது லட்சம், ஊர்ந்து செல்லும் உயிரினங்கள் பதினைந்து லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், பறவைகளாக பத்து லட்சம், விலங்குகளாக பத்து லட்சம், மனிதர்களாக ஒன்பது லட்சம், தேவர்களாக பதினோரு லட்சம். இதெல்லாம் லட்ச லட்சமா போயிட்டு இருக்கு என்று உங்க அனைவருக்கும் ஒரு கேள்வி எல்லாம். நாம் பிறப்பெடுக்கிறோம், இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கிறோம் அல்லவா? அதில் தாவரங்களாக பத்தொன்பது லட்சம், மனிதர்களாக ஒன்பது லட்சம், இது போன்று லட்ச லட்சமாக நாம் பிறப்பெடுத்து கொண்டு வருகிறோம். அதுதான் இங்கு எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறோம்.
எனவே இத்தனை வகையான பிறப்பிற்கு இந்த உயிர்களை இறைவன் ஆளாக்குகின்றான். சரி, இப்படி அம்மை நம்மை பட படைக்கத் தொடங்கிய காலமே நவராத்திரி ஆகும். அதனால்தான் கொலுவில் ஒன்பது படிகள் இருக்கும். அந்த ஒன்பது படிகளில் முதல் ஒன்பதாவது படியில் எல்லாம் வல்ல சிவபெருமான் ஆதி பராசக்தியுடன் அம்மையப்பராக வீற்றிருக்கக்கூடிய நிலை. எட்டாம் படியில் ஆதி பராசக்தி, விநாயக பெருமான், முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு வேறாகாத வகை மூணு பேர். இவங்க மூவரும் யாரு? சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய ஆற்றலே ஆதிபராசக்தியாகவும் விநாயக பெருமானாகவும் முருக பெருமானாகவும் நமக்கு அருள் செய்வதற்காக பெருமான் இதுபோல் பிரித்து வைத்திருக்கிறார். சரி, ஏழாம் படியில் இந்திரன், திருமால் முதலிய தேவர்கள் இருப்பார்கள். ஆறாவது படியில் மனிதர்கள், ஐந்தாம் படியில் விலங்குகள், நான்காம் படியில் பறவைகள், மூன்றாம் படியில் நீர் வாழக்கூடிய விலங்குகள், இரண்டாம் படியில் ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த மாதிரி விலங்குகள், ஒன்றாம் படியில் தாவரங்கள். இப்படிதான் நாம் நவராத்திரி வழிபாட்டினை நடத்த வேண்டும். சரி, இவ்வாறு படைத்த அம்மை இருபத்தி ஓரு நாட்கள் எல்லாம் வல்ல பெருமானை நோக்கி தவம் இருந்து, எதுக்காக தவம் இருந்தாங்க? மீண்டும் பெருமானுடன் சேர வேண்டி இருபத்தி ஓரு நாட்கள் தவம் இருந்தாங்க. அதுதான் நாம் கேதார கௌரி விரதம் என்று இப்பொழுது வழக்கத்திற்கு இருக்கிறது. இவ்வாறு தவம் இருந்த அம்மை ஐப்பசி அமாவாசை திருநாளில் எல்லாம் வல்ல பெருமானுடன் சேர்ந்தார்கள். இந்த திருநாளை தான் நாம் தீபாவளி திருநாளாக கொண்டாடுகிறோம். எனவே நவராத்திரியில் தொடங்கி தீபாவளியில் முடியும் இந்த பெரிய பண்டிகை அனைத்து உயிர்களாலும் போற்றப்பட வேண்டிய ஒரு உன்னதமான பண்டிகையாகும். நான் இந்த நம்முடைய தமிழ்நாட்டில் ஐப்பசி அமாவாசைக்கு முந்தின நாள் தீபாவளி என்று கொண்டாடுகிறோம். ஆனால் வடநாடுகளில் ஐப்பசி அமாவாசை நாளிலே தீபாவளியை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். எனவே தீபாவளி அன்று பல் கூட விளக்காமல் நாம் எழுந்து பட்டாசு வெடித்து நமக்கு துன்பத்தை சேர்க்கக்கூடிய, பாவத்தை சேர்க்கக்கூடிய அந்த மாமிச உணவுகள். இப்படி அம்மை தவம் இருந்த காரணத்தால் தான் புரட்டாசி மாதத்தன்று அசைவம் உண்ணக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது என்று நம் முன்னோர்கள் வைத்தார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் நம் பழக்கத்திலே இல்லை. அது நிலை மாற வேண்டும். எனவே அந்த தீபாவளி திருநாளில் இது போல் செய்யக்கூடாது. எழுந்து நன்றாக பெருமான் நினைந்து நீராடிவிட்டு அன்று எல்லாம் வல்ல பெருமானுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும். பெருமானுக்கு அன்போடு வழிபாடுகள் செய்ய வேண்டும். எனவே இதுதான் தீபாவளி திருநாள் தோன்றியதற்கும் நவராத்திரி எதனால் தோன்றியது என்பதற்கும் இதுதான் நம்முடைய ஆன்மீக வரலாறு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.